வணக்கம். தெய்வத்தின் குரல்லேருந்து ரெண்டு ஜா ராஜாக்களை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். மகாவிஷ்ணு மீனாட்சி சுந்தரேஸ்வரருக்கு தாரை வார்த்து கொடுக்குறாங்க. மதுரையில் இந்த ஐதீகம் சிற்பத்தில் ரொம்ப அழகாக இருக்குது. அம்பாள் பத்மநாப சகோதரியாகவும் பரமேஸ்வர சக்தியாகவும் இருப்பதை அப்படியே கண்ணுக்கு முன்னால் கொண்டு வந்து காட்டுது இந்த சிற்பம். இதை பார்த்து கொண்டே இருந்தோன்னா நம்மளோட மனசில் சைவ வைஷ்ணவ பேதம் பாவம் போயே போயிடும். பிரம்மத்தில்தான் சர்வசக்தியும் இருக்குது. அந்த சக்தியில்தான் சகல பிரபஞ்ச காரியங்களும் நடக்குது. பிரம்மமே பரமேஸ்வரன், சக்தியே அம்பாள். அந்த சக்தியால் ஜகத்தை எல்லாம் பரிபாலிக்கிறவரே மகாவிஷ்ணுன்னு பிரித்தி சொன்னாலும் இவங்களும் கடைசியில் ஒருவருக்கொருவர் வித்தியாசமே இல்லாதவர்கள் தான் தெரியுது. பிரம்மம் அதன் சக்தி, அந்த சக்தி செய்கிற காரியம் எல்லாமே வேறு வேறு இல்லை, அப்படிதானே? அநேக தெய்வங்களுக்கு தங்களுடைய பரமாத்மா சொரூபத்திலேயே எப்போதும் இருக்கிற மும்மணிகள் ரத்ன ரத் ரத்னரயம் இம்மூவரே என்று அப்பைய தீட்சிதர் நிலைநாட்டியிருக்காங்க. சாந்தமாக இருக்கிற பிரம்ம சிவன் காரியங்கள் செய்து பரிபாலிக்கிறவர் மகாவிஷ்ணுன்னு சொன்னாலும் இப்படிப்பட்ட வித்தியாசம் கற்பிப்பது கூட முழுக்க சரியில்லை என்று உணர்த்துகிற வகையில் ரெண்டு ராஜாக்களை பார்க்குறோம். ஒருத்தர் ரங்கராஜா, மற்றவர் நடராஜா. ரெங்கராஜா இருக்கும் ஸ்ரீரங்கத்தை தான் வைஷ்ணவர்கள் கோயில் கோயில்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி சைவர்கள் கோயில் என்றால் அது நடராஜா இருக்கிற சிதம்பரம் தான். இந்த ரெண்டு மகா சேத்திரங்களில் உள்ள ரங்கராஜா நடராஜா ரெண்டு பேரும் தென் திசையே பார்த்து கொண்டிருக்கிறதுனால விசேஷம். தெற்கு யமனின் திக்கு. நமக்கு மரண பயம் இல்லாமல் நம்மை அமரமாக்குகிற மூர்த்திகளாததால் யமனுக்கு எதிர்முகம் காட்டுகிறாங்க. ரங்கம் அல்லது அரங்கம் என்றால் சபை. சிதம்பரத்தில் நடராஜ இருக்கிற சந்நிதியை சபை என்றுன்னு சொல்கிறோம். சபையில் நர்த்தனம் செய்வது தான் பொருத்தம். ஆனால் இந்த ரெண்டு சபைகளில் ஒருத்தர் தான் நர்த்தனம் செய்கிறாங்க. சாந்த நிலையில் பிரம்மமாக இருக்கப்பட்டவர்னு நம் சொல்கிற சிவன் தான் நடராஜாவாக ஆனந்த கூத்தாடுகிறார். ஜெகத் பரிபால பரிபாலகரான மகாவிஷ்ணுவோ திருவரங்கத்தில் பரமசாந்தமாக உறங்குறாங்க.
சிவபெருமானுக்கும் திருமாலுக்கும் நாம் பங்கீடு செய்கிற தொழில்களின்படி தான் பார்த்தால் இது தலைகீழ தான் இருக்குதுன்னு இருக்கணும். இதிலிருந்து என்ன தெரியுது? முத்தொழில் ஐந்தொழில் என்றெல்லாம் பிரித்து நம் ஒவ்வொருவரும் ஒரு மூர்த்தியை சொன்னாலும் கூட இதுவும் நம் சிற்றறிவுக்கு எட்டாதவர்க்கா எட்டுவதற்காக பராசக்தி எடுத்துக்கொண்ட பர பல தோற்றங்கள் தான். அந்த மூர்த்திகள் அடியோடு பிரிந்து பிரிந்து இருப்பதாக நினைக்கக்கூடாது. இதை தான் இரண்டு ராஜாக்களும் நமக்கு உணர்த்துறாங்க. இவருடைய காரியத்தை அவரும் அவருடைய காரியத்தை இவரும் செய்கிற மாதிரி ரெண்டு சபைகளில் நடிக்கிறாங்க. எல்லாவற்றையும் ஒடுக்கி கொள்பவர் ஆட்டமாக ஆடுகிறார். ஆட்டி வைத்து பரிபாலிக்க வேண்டியவரோ தூங்குகிறார். தெற்கே பார்த்து கொண்டிருக்கிற இன்னொருத்தர் தட்சிணாமூர்த்தி. இவர் பரமஞான மூர்த்தி, காரியமே இல்லாத ஏகவஸ்துவான சாக்ஷாத் பிரம்மஸ்வரூபம். அவருடைய சித்த சக்தி தான் அம்பாள். அந்த சைத்தன்யம்தான் சிவ விஷ்ணுவாக மும்மூர்த்திகளாக முப்பத்து முக்கோடி தேவதைகளாக புல் பூண்டு பசு பக்ஷி மனுஷியர்கள் உட்பட சகலமாகவும் இருக்குது. இதில் குறிப்பாக பாரத தேசம் சிவபெருமான் திருமால் இவர்களை முழு முதல் கடவுளாக வழிபடுவதால நாம் பேத புக்தி இல்லாமல் ரெண்டு பேரையும் வழிபடணும். நாம் மனசுல எந்த நாளும் மறக்காம பொறித்து வைத்து கொள்ள வேண்டியது என்னன்னா, பராசக்தியின் மற்றொரு உருவமே திருமால். பராசக்தியை விட்டு பிரிக்க முடியாத ஆதார பொருளே சிவன். எல்லாவற்றிற்கும் உள்நின்று இருக்கிற அந்த சக்தியை நாம் பக்தி செஞ்சோன்னா தாயாக வந்து ஞானப்பால் கொடுத்து நம்மை ரட்சிக்கிற அம்பாளா ஆகுறாங்க. அவளது அனுகிரகம் இல்லைன்னா நாம் சவத்துக்கு சமம்தான். நாம் செய்கிறதாக நினைக்கிற சகல காரியங்களுக்கும் எண்ணங்களுக்கும் அவள் தருகிற சக்தி தான் காரணம். எவருக்குமே நம் சக்தியினாலேயே காரியங்களை செய்து கொள்றோம்னு அகம்பாவப்பட கொஞ்சம் கூட நியாயம் இல்லை. நம்மை நடத்தி வைக்கும் அந்த பராசக்தியை நினைச்சு நாள்தோறும் ஒரு நிமிஷமாவது என் சிறு சக்தி உன்னிடமிருந்து தெரித்த ஒரு திவலை தான், இது உன் சித்தப்படியே சித்தப்படியே நடத்தி வைமான்னு அர்ப்பணம் பண்ணுவோம். இதுதான் மனுஷ குணங்கள்ல முதலாவது சொல்லப்படுகின்ற நன்றி. இதே பூஜை, இது ஸ்நானம்.